வணக்கம் வணக்கம் எனது ஜோதிட பெருமக்களே, வாடிக்கையாளர்களே, நண்பர்களே மற்றும் மாணவர்களே. பொய்யை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க ஏதோ பே அவங்கவுங்க வீடியோ பேசுகிறாங்க, அவங்கள சொல்கிற கருத்தை எடுத்து இவர் போட்டுக்கிட்டு இவர் விளக்கம் கொடுக்குறாராம். அதெல்லாம் தப்பு இல்லையா? இந்த ஜோதிட குமாரைய பொய் சொல்லிங்க, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எனக்கு தெரியுமுங்க. இல்லாட்டி சேலஞ்ச் பண்ணி கூப்பிடுவேனா, வா நீ பார்வையின் பலன்களை சொல்லு விளக்குன்னு. ஏன் வீடியோவை எடுத்துக்கிட்டு இவர் விளக்கம் போட்டு இந்த தமிழக உலகத்தை பேர் வாங்குறாராம். உன் திறமை என்னன்னு சொல்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது. ஆயிரக்கணக்கில் வீடியோ போட்டிருக்கேன். எந்த வீடியோவும் எவரையாவது நான் பேசி போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். என்னுடைய பதிவில் ஜோதிட கருத்துக்களில் இவ்வளவு குப்பை இருக்குன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் பொய் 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 பொய்ன்னு போய்கிட்டே இருந்தாலும் எது உண்மை? ஜோதிட உண்மை. இதெல்லாம் குப்பை. இந்த பாட்டு என்னையே கேட்டிருக்காங்க, என்ன சார் எல்லாத்தையும் இல்லை இல்லைன்ற. என் தொடக்க காலத்தில் அவ்வளவு குப்பை சேர்ந்திருந்தது. அவ்வளவு குப்பைகளை பூராத்தையும் இது இல்லை இல்லைன்னு. உண்மையிலே ஜோதிடம் தெரிஞ்சிருந்தால் என்னுடைய சேலஞ்சை எடுத்துகிட்டு வரணும். சார் நான் போட்டேன்னு இவர் என்னமோ ரொம்ப படித்தவனா. இதை அடிக்கடி சொல்வேன், இந்த குப்பை பயனுள்ள பிபிஹெச்எஸ் அப்படின்னா இதுதான் பிபிஹெச்எஸ், பிருகத் பராசர ஓராசாஸ்திரம். இதில் எவ்வளோ விஷயம் குப்பை இருக்குது. இப்போ நம்ம ஒரு பொருள் பயன்படுத்தப்படாத பொருளை என்ன சொல்வோம்? குப்பைன்னு தானே சொல்வோம்.
இந்த புக்கில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பயனுக்கே வராது, வர முடியாது. அதில் முதல் விஷயம், ஒரு நூறு பக்கத்துக்கு விளக்கம் கொடுத்துருக்கான் மனுஷங்க. ஏன்னா அது தேவையே இல்லை. ஏன் நமக்கு எது தேவையோ அதுதான், மீதியை நம்ம ஒதுக்கிடுவோம். அது விடியா அப்படிமோ, அது கேவலமாக சொல்லக்கூடாது குப்பைன்னு. ஆனால் இவங்க இதை வச்சுக்கிட்டு தான் உள்ளே வந்துக்கிட்டு என்னமோ பெருசாக படித்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் படித்து விவரம் தெரிஞ்சு இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு புக்கா பிருகத் பராசர ஓரா சாஸ்திரான்னு ஒரு புக்கு, அது சப்ஜெக்ட் எங்களுக்கு. நான் பாருங்க, இந்த பிருகத் பராசர ஓரா சாஸ்திரான்னு ஒரு சப்ஜெக்ட் போட்டு இந்த புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எடுத்து அதை பாடமாக நடத்தி இவங்களுக்கு கொடுத்துருக்கேன். என் ஜோதிட அறிவு என்ன? பிஏல பிஏ இளங்கலை பட்டத்தில். அப்போ என் ஜோதிட அறிவு என்ன? நீங்கள் தான் சொல்லணும் மக்களே. இது ஒன்று, ஓகேங்களா? இந்த புக்கிலேருந்து ஷார்ட்டாக எடுத்து, ஏன்னா இதில் அவ்வளவு தூரத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள் நிறையா இருக்குது. முப்பத்தி ரெண்டு தசா சிஸ்டத்தில் ஒரே ஒரு தசா விம்சோத்ரி, மீதி முப்பத்தோரு தசாக்களையும் தமிழகத்தில் நம்ம யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அப்போ பயன்படுத்த முடியாத அதை எல்லாமே என்ன சொல்லுவீங்க? இவங்க கேட்டால் இந்த பிபிஹெச்எஸ் இது ஒரு சாதாரண நூல், சாதாரணத்திலே மிக சாதாரணம். நாங்கள் பராசர முறையை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் பராசர முனிவருக்கு அதுக்கு சம்மந்தமானு நமக்கு தெரியாது, ஏதோ ஒன்று. பட் அது இருக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தவில்லை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் யாருன்னு கேட்டார் இல்லைங்களா, அதுக்காக இந்த பாருங்க, இது என்னுடைய பிஹெச்டி ஆய்வேடுங்க. இதுதாங்க, இதை தான் நான் புக்காக போட்டதை சார் வந்து அதை எடுத்து விளக்கம் போடுறாராம். விளக்கம் போடலாமா? முதல்ல நான் ஒரு பேராசிரியர் இல்லையா, ஒரு மரியாதை என்ன? பேராசிரியருக்கு விவரம் தெரியாமல் பேரா ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்காங்க, எழுத்தறிவித்தவன் இறைவனாமா தொடக்கத்தில். நெய் போய் பிஹெச்டி படிச்சுட்டேங்கிறக்காக அவங்கெல்லாம் முட்டான்னு சொல்லலாமா? அன்னைக்கு அவங்க தானே அரிச்சுவடி. நீங்கள்லாம் இதெல்லாம் பார்க்காம இந்த பேராவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? புக்கில் கொடுத்ததுனால இந்த பேர் கேள்விப்பட்டால் இவங்க சின்ன பசங்க சார், நான் பொழைச்சிட்டு போகட்டும், அவன் பாட்டுக்கு போவான், போயிட்டு போகிறான் அப்படின்னா ஜோதிட அறிவு இருந்தால் வந்திருக்கணும். இப்பவும் கூப்பிட்றேன், சேலஞ்ச் வா. சப்ஜெக்ட் ஜோதிடம் தெரியும் சொல்லி இருக்கிறவன் வீடியோலாம் எடுத்து எடுத்து போட்டு இவர் என்னமோ ஜோதிடம் தெரிஞ்ச மாதிரி, நீ முட்டாளுங்கிறத நான் நிரூபிக்கிறேன்.
நீ நம்பர் ஒன் முட்டாலும் உனக்கு ஜோதிடம்னா என்னன்னே தெரியாதுன்னு நிரூபிக்க நான் தயார். வா, நான் தான் சொல்லிட்டேன்ல, அஞ்சு லட்ச ரூபா ப பரிசு தரேன் பாருன்னா பார்வை பலனை நிரூபின் வர வேண்டியதானே சார். இந்த இனிமேல்லாம் ஒரு ஆள் நீ இவன் வீடியோலாம் எடுத்து நான் போட்டு பேசுனது கிடையாது சார். சார் பொதுவாக நான் யார் வீடியோவும் பார்த்ததில்லை, யார் பேசுகிறதையும் நான் கேட்டதும் இல்லை. ஏன்னா அது அவங்கவுங்க கருத்து சார். அவங்கள போய் நம்ம பேசி அவங்க கருத்தை மறுத்து எனக்கு என்ன ஆக போகுது? சப்ஜெக்டில் என்ன இருக்குது என்ன இல்லை, ஜோதிடம் என்ன சொல்லுது? நாங்கள்லாம் ஜோதிடத்தை வளர்க்குறதுக்காக அந்த வகுப்பறைக்குள்ளே நான் போனால், விரும்பி போனாலும் பல்கலைக்கழகத்துக்கு வேலை பார்க்க விரும்பி என்னை கொண்டு போய் சேர்த்தார். அதனால எனக்கு கஷ்டம்தானே தவிர எனக்கு ஒன்றும் வருமானமெல்லாம் பெருசாக கிடையாது. நான் ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பத்து பதினஞ்சு வருஷமாக ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருந்தால்தான் போகிறேன். போய் அந்த விளக்கத்தை போய் அங்கே போய் பார்ப்பேன். சரி நான் நடத்துகிறாங்க நடத்துவோன்ட்டு நடத்துனேன். நடத்தி வந்தால் எனக்கு பட்டங்கள் வந்ததெல்லாம் என்னுடைய அதிர்ஷ்ட ஜாதகம். லக்ன தனுசு லக்னத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் அஞ்சு குடையன் ஒம்பது குடையன் பதினொன்று குடையன்லாம் லக்னத்தில் நான் அதிர்ஷ்டம் பெற்றேன். என்னுடைய பிஹெச்டி முனைவர் பட்டத்தை கொடுத்து ஆய்வேடு கொடுத்து ஆய்வேடு ஏற்கப்பட்டு வாங்கின பட்டம் இந்த வாங்கியிருக்கேன் பாருங்க. கவர்னர் சுஜித் சிங் பர்னாலா மூலமாக. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக இதை காமிக்கிறேன். சரி, இது ஓகே. பிரச்சனை பிஹெச்டி அவன் செஞ்ச அந்த பன்னெண்டு வருஷமாக அவர் சப்மிட்டடு, அவர் அவார்ட் பண்ண அவார்டுக்காக வெயிட் பண்ணுறாராம். நீ சொன்னது பொய் நாட்டில். ஓ இவனுடைய பிஹெச்டியை தூக்கி சாக்கடையில் எரிஞ்சிட்டாங்க. ஏன்னா அது ஆய்வுக்கு தகுதி இல்லைல்ல. ஆய்வு செஞ்சிருந்து ஜோதிட அறிவோட நீ செஞ்சிருந்தான்னா அவங்க டிகிரியை கொடுத்துருப்பாங்க. நீ ஆய்வே செய்யலை, சும்மா எழுதி கொடுத்துருப்பா. அவங்க தூக்கி சாக்கடையில் போட்டு போடா போடான்னு பற்றி விட்டுருப்பாங்க. இல்லாட்டி பன்னெண்டு வருஷமாக ஒரு ஆய்வேடு இருக்குமா சார்? அவன் சப்மிஷன்றேன் என்னமோ சொல்கிறேன், நமக்கு அது தெரியாது. ஆனால் அவன் அதுக்குள்ளே நுழைஞ்சாங்கிறக்காக நேற்று நைட்டு நான் பேசினேன். அவனே கொண்டாந்து போட்டுட்டான், சிக்கிக்கிட்டான். இதுதான் பேராசிரியர் அறிவு. சிக்குனா இருந்தால் அவன் வாங்கவே இல்லை. பன்னெண்டு வருஷமாக ஒரு பிஹெச்டி ஒரு ரிசல்ட் இல்லாத ஒரு இது என்ன விஷயம்? இதை விட்டுட்டு திசை திருப்புறாராம். இவருக்கு யூஜி இல்லை, இவருக்கு அது இல்லை, இவருக்கு எனக்கு எது இல்லை எது இருக்குது, இவனுக்கு என்ன கவலை? நான் அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டா இருக்கேன். இல்லை, என் வெப்சைட்லாம் நீங்கள் போய் பாருங்கள், அஸ்ட்ரோ விமலன் டாட் காம். என்னுடைய சாதனைகளை போட்டிருப்பேன். அவையெல்லாம் எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்ட பாக்கியங்கள். என்னுடைய பேராசிரியர்கள் எனக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணவங்க, பெரிய ஆளுக, மாபெரும் ஆள்கள். நான் படிக்கும் போதெல்லாம் எம்ஏ ஃபிலாசபிலாம் எட்டு ஸ்கூல் ஹெச்ஓடியை வந்து வகுப்பு எடுப்பாங்க. ஐயோ, அவங்க அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே முங்கு முங்குவாங்க, மூழ்கடிப்பாங்க நம்மளை. பெரிய ஆட்கள்.
அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. சப்ஜெக்டில் அவங்கவுங்க சப்ஜெக்ட் தான். டாக்டர் முத்துமோகன் ஒரு சப்ஜெக்டுன்னா டாக்டர் கங்காதரன் ஒரு சப்ஜெக்ட், டாக்டர் இஸ்மாயில் ஒரு சப்ஜெக்டுனா டாக்டர் ஆப்ரஹாம் அது ஒரு ஒரு சப்ஜெக்ட். எத்தனை பேர். அதை விட எங்கள் ஜெயபிரகாஷ் சார் எல்லாம் நான் படித்தது என்னமோ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். ஆனால் அவங்க கொடுத்த அறிவு, அவங்க கொடுத்த அந்த நூல் புக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த சப்ஜெக்ட்டுங்க, சப்ஜெக்ட். நான் கொடுத்த சப்ஜெக்டை பேசாமல், நான் கொடுத்த சப்ஜெக்டில் என்ன இருக்குது ஏதுன்னு தெரியாமல் ஒரு பேராசிரியரை ரொம்ப கேவலமாக, இவன் போலி ஜோ பேராசிரியர்னு போட்ட ராஸ்கல் இவன். இந்த ராஸ்கலை நான் கொண்டு போய் செய்து சைபர் கிரைமில் கொடுத்தேன். ஏன்னா கொடுத்து போனால் போகிறான்டா, இவன் ஒரு ஸ்டூடெண்ட்டு, இவன் முட்டா பையதானேன்ட்டு விட்டுட்டு வந்தேன். திரும்ப இப்போ என்னடானா நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். என் வீடியோவை எடுத்து இவர் விளக்கம் கொடுக்க, ஏன்னா அரை குறையான். ஏண்டா டே, நீ ஒரு ஜோதிடம் தெரியாத முட்டாள், நீ வாடான்றேன், நேரில் வா, வந்து ஜோதிடத்தை சப்ஜெக்டு தெரிஞ்சுக்கோ. உன் பிஹெச்டியை விடு, நீ அதை ஊர் நாட்டு மக்களை ஏமாத்தினவன், நீ ஒரு ஃப்ராடு பைய, அதை விட்டுரு, இங்கே வா, சப்ஜெக்டுக்குள்ளே வா. எங்கே நீ எதையாவது ஒன்றை வந்து நான் கேட்குற கேள்விக்கு விளக்கிறேன். நான் தான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஆயிரக்கணக்கில் வீடியோ போட்டிருக்கேன். என்னை யாருமே ஏன் என்னுடைய இதெல்லாம் யாரும் தூக்கலை, அதாவது என்னது அந்த சேனலை முடக்கலை. நீ சேனல் முடக்கிற அளவுக்கு நீ ஒரு கேவலமானவன். உன் சேனல் ஆ அதை முடக்கு. நான் அந்த டைமில் பார்க்குறேன், நீ என்னைய பேசிகிட்டு இருந்த டயத்தில் நீ எண்பதாயிரம் என்னமோ பெரிய இந்த தமிழகத்தின் ஜோதிடம் தெரிஞ்ச அறிவாளி மாதிரி உன்னைய காட்டினேன். பிஹெச்டின்னு போட்டு அப்போ ஏமாத்தினேன். அப்புறம் இது போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ உன் ஜாதி பேரை போட்டுக்கிட்டு உள்ளே வந்து நின்றுக்கிட்டு மக்களை ஏமாத்துற. நீ அட்டர் ஃப்ராடு. நீ ஒரு ஆஃப்டர் ஆல் ஸ்டூடெண்ட், அது யூஜி ஸ்டூடெண்ட், உனக்கெல்லாம் என்னடா தெரியும் ஜோதிடம்? யாருக்கிட்ட மோதுறோம், யாருக்கிட்ட பேசுகிற? வா, நீ ஜோதிடம் உனக்கு தெரியும்னா வந்து நில்லு. நான் கூப்பிட்டேன், ஐயா என்னிட்ட போட்டேன், நான் பார்வை பலன்லாம் சும்மாங்க அப்படின்னு. அதில் என்னங்க இருக்குது அப்படின்னா இவர் அதை எடுத்து விளக்கம் கொடுக்குறாராம். இவர் நான் கேட்டேன், நான் இவரை விளக்கம் கொடுக்க சொல்லி, இப்படி தான் மூக்க நுழைக்கிறது. எவங்கிட்டையாவது போய் நம்ம இவரையே அடிச்சிட்டோம்னா நம்ம தானே தமிழக ஜோதிடர். நீ ஒரு கால் தூசி பெறாத மண்ணு பையன். நாங்கள் சாதிச்சிட்டோம். இருபது ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் இருந்து ஆசிரியராக இருந்து நிறைய மாணவர்களை தமிழகம் முழுவதும் உருவாக்கியிருக்கோம். பிரச்சனையை யூஜி பட்டம் இல்லை, உன்னுடைய பிஹெச்டி பட்டம் தான் பிரச்சனை. திசை திருப்புறானா, இவருக்கு இது இல்லை, எனக்கு இது இல்லை, உனக்கு கேட்ட கேள்வி நான், நீ ஏமாத்தினவன் பிஹெச்டின்னு போட்டு நான் எதையாவது போட்டு ஏமாத்திருக்கேன்னா இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது நாங்கள் சொல்லாமல் இருக்கோமா? அவங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. சப்ஜெக்ட் நான் உன்னை சப்ஜெக்டில் பேசலான்னு பார்த்தா நீ ஏமாத்தினதை முதல்ல பேசிடணும்.
இப்போ உன் ஜாதி பேரை போட்டுக்கிட்டு உள்ளே வர இந்த ஜாதிக்கு பெரிய கேடுங்க. இவன்லாம் ஒரு கேவலம்ங்க. பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா? முதல்ல ஒரு ஆசிரியனை குற்றவாளி ஆக்கலாமா? அந்த ஜாதிக்கு எவ்வளோ அழகு, அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க. மாபெரும் மனிதர்களையெல்லாம் பார்த்துருக்கேன் நான், மாபெரும் மனிதர்களை பார்த்துருக்கேன். அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, என்னுடைய மாணவர்களில் பலர் இருக்காங்க. அழகாக தட்டி கொடுத்து சொல்லிட்டு போங்கன்ட்டு போவேன். ஒரு மிகப்பெரிய மோசமானவங்க இவன். அப்படி ஒன்றும் ஜோதிடம் தெரிஞ்சவன் கிடையாது. என்னுடைய அறிவில் அஞ்சு பர்சன்டேஜ் கூட இவனுக்கு இருக்காது. இவன் என்னடான்னா அரை குறை குறை குறைன்னு இந்த குப்பை புக்கை தான் அடிக்கடி பேசுவான். எங்கே இதில் இருக்கிறத நான் இதில் ஒதுக்கியிருக்கேன், அதில் நீ எதையாவது ஒன்று முப்பத்தோரு திசையை பற்றி பேசினது நான் அதை குப்பைன்னு சொல்கிறேன். எங்கே இல்லைங்க அதெல்லாம் குப்பை இல்லைங்க, அதெல்லாம் பயன்பாட்டுக்கு இருக்குங்கன்னு எங்கே வந்து சொல்லு பார்ப்போம். ஏன்னா அவங்களுக்கும் உலக மக்களுக்கு ஜோதிடம் தெரியாது, அவங்க பலன்கள் கேட்பாங்க. நீ என்னடா நான் பொருசா பராசர ஓரா பராசர என்னடா பராசர, அவன் சொன்ன விஷயத்தில் ஏகப்பட்டது நாங்கள் குப்பைன்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருக்கோம்டா. இவங்கெல்லாம் ஜோதிடம் தெரிஞ்சாங்களாம் படித்தாங்களாங்க. உண்மையிலங்க நமக்கு அந்த பெருமையெல்லாம் கிடையாதுங்க. நான் வந்தது எதுக்கு? எனக்கு தான் முதல் பிரச்சனை இங்கே உருவானது. நம்ம இதை கையில் எடுத்துட்டோம். இந்த பரிகாரம்னு ஆன்மீகத்தை சொல்லி இந்த ஜோதிடத்தை முழுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகம் வேறு, ஜோதிடம் வேறு. ஆன்மீகம் வேற வகையான உண்மை, ஜோதிடம் வேற வகையான உண்மை. ஜோதிடம் கணிதத்துக்குள் வரும், ஆன்மீகம் மிகப்பெரிய ஒரு ஃபெய்த், நம்பிக்கைக்குள் போகும். நேர கோயிலில் சிலை இருக்குது, நீங்கள் போய் அங்கே போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு உன்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரல. உன்கிட்ட ஜோதிடம் பார்க்க வர்றது உண்மையிலேயே எனக்கு எதிர்காலம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு, கேட்கறதுக்கு தான் வர்றாங்க. கேட்குறவங்களை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும். அந்த சாமியை போய் கும்பிடுங்கன்னா கேன்சரில் இருக்கவங்க சாமியை கும்பிட்டு என்னைக்காவது ப ஒரு ஆயிரம் பேரில் ஒரு அஞ்சு பேருக்கு வேணால் குணமாக இருக்கும். மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு குணமாகாமல் செத்து போயிருப்பாங்களே. அவங்க என்ன சாமி பக்தர் இல்லையா? கடவுள் பக்தர் இல்லையா? அவங்களாம் கடவுள் பக்தர். நம்ம உடம்புல நோய் வந்துருச்சு, கருணை காமிக்க, அவ்வளோதான், ஒரு வேண்டுதல் தான். இவன் நேரம் அங்கே அனுப்புறது, உன் நேரம் மாறிடுங்க சொல்லலாமாங்க? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. இந்த திருடே இவன் வந்துக்கிட்டு நம்ம எல்லாரையும் நாங்கள் இது எல்லாரையும் சொல்லலாம். இப்போ ஏன் படிப்பு வரலை வருது, அதை பற்றி இங்கே யார் தமிழகத்தில் கவலைப்பட்டா? பாவம் நீ திசை திருப்பிட்டு போகிறக்கு நான் பிச்சைக்காரனாக கூட இருந்துட்டு போகிறேன். ஆனால் நீ செஞ்சது தானே தவறு. இவன் பிஹெச்டின்னு போட்டு மக்களை ஏமாத்தினான்ல. ஆ நான் ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்டா இல்லாத பட்டத்தை இருக்கிற ப நான் இருக்கிற பட்டங்கள் தாங்க போட்டிருக்கேன். நான் படிச்சிருக்கிறது நான் படிக்கலைங்கிறது அது யூனிவர்சிட்டி கவலைங்க, பல்கலைக்கழகத்தோட கவலை. அதுதான் பட்டம் கொடுத்துச்சு. அங்கே போய் கேட்கணும். நான் படிக்கிறேன் படிக்கலை, நீ வாங்காத பட்டத்தை நான் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்தின ஒரு ராஸ்கல் தானே இவன்.
மோசமான பசங்கங்க இந்த மாதிரியெல்லாம் வருவான். நானும் சரி இவன் போகிறவன் ஒரு மாணவன், இவன் ஒரு ஸ்டூடெண்ட்டு விட்டுட்டு போகணும்னா இவன் வந்துக்கிட்டு ஏ சகட்டு மாணிக்கு பேசுகிறேன். இவனுக்கு ஜோதிடம் தெரியும், என்னுடைய தீசிஸ் எடுத்து ஏன்னா உன் தீசிஸே சாக்கடை, என் தீசிஸ் எடுத்துட்டு என்னென்னமோ பேசுகிறானா. ஏன் பேசுனா ஏங்க ராமர் ஜாதகம் பொய்யானதுன்னு சொல்லி நூற்று கணக்கில் எழுதி வச்சுருக்காங்க நிறையா. இது பொய்யானதுன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு யாரும் பிஹெச்டி பண்ணலைங்க. அதை பிஹெச்டி பண்ணி நான் நிரூபித்தேன். இவர் சொன்னார், அவர் சொன்னார், அவர் சொன்னபடி இது பிஹெச்டி, இந்த ராமர் ஜாதகம் பொய்ன்னு இதெல்லாம் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அதை சொன்னோடனே அவர் இவருக்கு முன்னாடி சொன்னார், இவர் இவருக்கு முன்னாடி சொன்னார். டே பிஹெச்டியை நீ பண்ணியிருந்தா தானே அதை பற்றி உனக்கு தெரியும். ஏற்கனவே சொன்னது எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்குது, எந்த அளவுக்கு அது பொய்யா இருக்குன்னு சொல்கிறதுக்கு பேர் தான் பிஹெச்டி. இருக்கிற புக்குகள் எல்லாம் யார் யார் என்னென்ன சொன்னாங்க. நீ பண்ணாதவன், நீ போலி, நீ ஒரு போலி பிஹெச்டிக்காரன், நீ வந்து பிஹெச்டின்னு சொன்னேன்னா எங்களுக்கு எந்த பட்டமும் நான் வாங்கலைன்னா நான் பிஹெச்டியை வாங்கிட்டு வந்திருக்கேனே கவர்னர்கிட்ட. எங்கள் ப மேதகு பெர்னால் ஜி கொடுக்குறாரு, எங்கே நீ காமி பார்ப்போம். ரெண்டாவது நான் அது கூட வேணாம், நீ பிஹெச்டி என்னமோ பண்ணு, என்னைய யூஜியை காட்டு காட்டுங்க. இப்போ யாராவது அது கேட்டாங்களா இந்த ஆளுக்கு யூஜி? இவன் திசை திருப்பி விடுறது இதுதானே இவங்க புத்தி. இந்த முட்டா பயலுங்க புத்தி எப்படி இருக்கு, அப்படி போய் அப்படி திசை திருப்பி விட்டு போயிடுவான். அப்படி இவர் இவர் என்னமோ பெரிய கெட்டிக்கார் மாதிரி. பிரச்சனை நான் விட போகிறதே இல்லை இவனா. ஏன் ஏங்க என் வீடியோ எடுத்து போட்டு பேசுகிற அளவுக்கு இவனுக்கு என்னங்க தகுதி இருக்குது? ஒன்றும் தெரியாத ஒரு ராஸ்கல் பையங்க இவன். ஏங்க இவனை தேடி நாங்கள் வக்கீல் நோட்டீஸ் விடுறோங்க. வக்கீல் நோட்டீஸை வாங்காத பையங்க இவன். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அது கிடப்புலேருந்து திருப்பி விடுறாங்க. இவன் அட்ரஸே எங்கே இருக்குது, இவன் எந்த இடத்துல ஜோசியம் சொல்கிறானே கிடையாதுங்க. ஆன்லைனில் தான் இவன் சொல்கிறான். அட்ரஸ் இல்லாத பையங்க இவன். அட்ரஸை போட்டு அட்ரஸில் இருக்கும்னா ஓகே கிடையாது. நாங்கள் தேடி போனோமே. ஐயோ இவன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் பேசுகிறதுக்கு தகுதியே இல்லாதவன். எவ்வளவோ தப்பு பண்ணியிருப்பேன் பண்ணியிருக்கவன். நான் ஸ்டூடெண்ட்டுங்கிற ஒரே காரணத்தினால மன்னிச்சு விட்டதுங்க. இனி இவனை மன்னிக்க கூடாதுங்க. இவன் ஜோதிட அறிவு என்ன சேலஞ்சு. நான் நான் சொல்லிட்டேன், வாப்பா பார்வை பலன்கள் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரேன், சும்மா வேணாம், ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு போ. நான் அன்னைக்கிலேருந்து ஜோதிடத்தை மாற்றி சொல்கிறேன். இது இவனுக்கு மாத்திரம் சொல்லலை, இந்த தமிழகத்துக்கே சொல்கிறேன். ஏங்க ஜோதிடத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஆளுங்க. எத்தனை வீடியோக்கள் போட்டிருக்கேன், ஒரு வீடியோலையாவது யார் பேரையாவது சொல்லி குறை சொல்லியிருப்பேனா?
இந்த பயலுக்கு ஒன்றும் ஜோதிடம் தெரியாதுங்கிறக்க அது ஒன்று போதாது, தன்னுடைய ஜோதிட அறிவு என்னன்னு சொல்லணுமுங்க. ஒன்றா நம்பர் கூமுட்ட பையங்க இவனெல்லாம் ஜோதிட உலகம். ஏங்க நாங்கள் சப்ஜெக்டுக்கு தானேங்க வரணும். சப்ஜெக்டுக்கு வரானா என் வீடியோ எடுத்து போட்டு என்னைய கேவலப்படுத்தின ராஸ்கல் நீ. இந்த உன்னை முதல்ல உன்னை உன் பொய்யை தோல் உரிக்கணும்னு அதை உரிச்சாச்சு. சரி அதை விடு, அதை நீ மக்களே சொல்லட்டும் உன் ஃப்ராடுத்தனத்தை. வெங்க வா, நீ ஜோதிடம் தெரிஞ்சு என் பேரை போட்டுக்கிட்டே இருக்க, வா வந்து சேர்றா, வா நல்லா நீ கூப்பிட்றா நான் வாரேன், வந்து உனக்கு பதில் சொல்கிறேன். ஜோதிடத்தில் வா, சப்ஜெக்டுக்குள்ளே வா. பெரியாள் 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 நான் எல்லாரும் அவருக்கு அறகுறை இவருக்கு அறகுறைங்கிறியே, ஏண்டா அறகுறைப்ப? என்னுடைய அறிவில் அஞ்சு பர்சன்டேஜ் கூட உனக்கு கிடையாதுடா. வா, இருக்குன்னா வந்து நிரூபிச்சுட்டு போ. நன்றிங்க மக்களே. ஏன்னா பதில் சொல்லி ஆகிற வேண்டிய கடமையில் இருக்கிறேன். என் யூஜி பிரச்சனையே கிடையாது, அதை எவனும் கேட்கல. இவன் பிஹெச்டியை போன்னு சொல்லி ஏமாத்தின ராஸ்கல். இதைத்தான் உலக மக்கள் எல்லாரும் கேட்கணும். நான் கேட்டிருக்கேன், பதில் சொல். பிஹெச்டிக்கு பிஹெச்டியை சொல், நான் காட்டிட்டேன், நீ காட்டு. யாருக்கு வேணும் உன் யூஜி என்ன உன் பிஜி என்ன? நானாக கேட்டேன், உன் பிஹெச்டியை தான் கேட்டேன். நன்றிங்க, நன்றிங்க.